பள்ளிக்கூடம் போக முன்னாடி கண்ணாடி நின்று வீரமாறுறா வீரமாறு பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு வீரத்தை உருவாக்கிட்டு தான் போறாரு. இந்த விவேக் ஒரு படத்துல பேசுவான்ல, ஒரு பாத்ரூம்ல போய் அழுகாத வீரமாறு, இந்த வீரம். இறை நம்பிக்கை இருக்கிறவர்களை நாம் எவ்வளவு மதிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இது என்னோட சொந்த கருத்து. சில மேடைகளில் நம்ம என்ன பேசினாலும் இது ஒரிஜினல் வந்துடும். வேகமா விவேகமா அப்படி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். சாமி என்ன முடிவெடுத்துட்டாருன்னா, முதலமைச்சர் வெற்றியை அடையன்னு போட்டாரு. இப்ப பேச்சாளர்களை என்னைய பார்க்குறாங்க, என்னையா எங்களை கொண்டாந்து விட்டீங்க, அவர் வெற்றி அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு அவர் கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்களே, நாங்கெல்லாம் பரிதாபமான ஆளுகளே, நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? பேசினது 4 பட்டிமன்றம் தான். அது டிவியில் வந்தோடனே அந்த பொண்ணு வந்து நான் இவரை தான் கட்டுவேன் அப்படின்னுச்சு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
இங்கே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை சாமி என்று தான் சொன்னார்கள். இங்கே வரும் வரைக்கும் எனக்கு சாமி அப்படின்னா கடவுளை தெரியும், அப்புறம் சாமின்னா சியா விக்ரம தெரியும். ஒரு சாமி, 2 சாமி, 6 சாமின்னு. ஆனால் இங்கே இப்படி ஒரு சாமி ஃபோன்லேயே இருக்கும்னு இப்போ தான். அமைச்சர் அவர்கள் என்கிட்ட ஒரு சின்ன வீடியோ ஃபோட்டோ காட்டினாங்க. காசிக்கு போகிற பக்தர்களுக்கு தனி இலவச ஏற்பாடு செய்து நல்ல உணவும் தந்து அவர்களை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கிற பணியை இந்து சமய அறநிலையத்துறை செய்கிறது என்று அவர் காட்டினார். ரொம்ப பெருமையாக இருந்தது. இறை நம்பிக்கை இருக்கிறவர்களை நாம் எவ்வளவு மதிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இது என்னோட சொந்த கருத்து. சில மேடைகளில் நம்ம என்ன பேசினாலும் இது ஒரிஜினல் வந்துடும். இங்கே வந்து பேசும்போது திடீர்னு நான் மாற முடியாது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதனால இறை நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் மரியாதை தந்து காசி வரை அழைத்து சென்று நல்ல வசதிகள் செய்கிற இந்த ஏற்பாடுகளுக்கு என்னோட நன்றி. பக்தர்கள் சார்பாக அவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். ஒரு பட்டிமன்றத்தை எப்போ தொடங்கணும் எப்போ முடிக்கணும்ன்றது நார்மலாக நடுவர் தான் முடிவு பண்ணுவார்.
ஆனா பட்டிமன்றத்தை தொடங்கும் முன்னாடியே இது இப்போ ஆரம்பிக்குது, 9க்கு முடிஞ்சிரும்னு சொன்ன இதுவும் சாமி தான். அதை விட வேடிக்கை, தலைப்பும் அவர் கொடுத்தது தான். தலைப்பு நான் கொடுக்கல. தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாருன்னா, முதலமைச்சர் வெற்றியை அடைய பெரிதும் உதவுவது வேகமா விவேகமான்னு கொடுத்திருக்கிறாரு. முதல்ல இப்படி தலைப்புல பேசுறதே எனக்கு விவேகமான்னு எனக்கு தெரியல. முதலமைச்சர் தமிழகத்தின் அத்தனை பேரின் முதலமைச்சர் என்று ஐயா காந்தி அவர்கள் சொன்னார்கள். அதுதான் உண்மை. வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்தான் முதலமைச்சர். அதான உண்மை இல்லையா? போடப்படுகிற திட்டங்கள், நிறை குறைகள் எல்லாமே எல்லாருக்கும் உரியதுதான். அதனால அந்த உணர்வோடு ஒரு மாமனிதராக 72 அகவையை எட்டி பிடித்திருக்கிற அவரை இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் என்று எல்லாரும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். நாங்களும் அதில் இணைகிறோம். நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில் வெற்றியை அடைய எது தேவை, வேகமா விவேகமா அப்படி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். சாமி என்ன முடிவெடுத்துட்டாருன்னா, முதலமைச்சர் வெற்றியை அடையன்னு போட்டாரு. இப்ப பேச்சாளர்களை என்னைய பார்க்குறாங்க, என்னையா எங்களை கொண்டாந்து விட்டீங்க, அவர் வெற்றி அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு அவர் கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்களே, நாங்கெல்லாம் பரிதாபமான ஆளுகளே, நாங்க எப்படி சொல்ல முடியும்? இப்ப நான் சொன்னேன், என்ன இருந்தாலும் இந்த தேசத்தில் ஒவ்வொரு வாக்காளனும் ஒரு குடிமகனுக்கும் உரிமை இருக்கிறது. உங்கள் பார்வையில் என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லுங்கள். அது முதலமைச்சருக்கும் ஆகும், சாதாரண மக்களுக்கும் ஆகும். ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில் எப்படி வெற்றியை அடைய வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதில் இருக்கிற நல்ல கருத்துக்களை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அது ஏன் ஒருத்தர் ரெண்டு பேர்னு பிரிக்கணும்? எனக்கு எது சரியோ அதை சொல்லுங்கள். அந்த உரிமையை இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சாமி சொல்லாமலே நான் சொல்லிட்டேன். ரொம்ப பெரிய நெருக்கடி என்னன்னா, இந்த மாதிரி அரசியல் இயக்கங்களின் மத்தியில் வந்து பேசுவது பேச்சாளர்களுக்கு ஒரு நெருக்கடி. ஏன்னா இதை நாங்கள் இங்கே மட்டும் பேசுறது இல்லை, ஒரு 10-12 பேர் படம் எடுத்து யூடியூப்ல போட்டுருவாங்க. போட்ட உடனே எங்களை பாராட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, திட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பாராட்டுறவனும் ஐடி விங்கு தான், திட்டுறவனும் ஐடி விங்கு தான். கட்சி வேற வேற வித்தியாசம். இந்த ஐடி விங்கெல்லாம் பாராட்டும், ஆகா இவர் தான் சிறந்த பேச்சாளர். அந்த ஐடி விங்கெல்லாம் இவன் வாங்கின காசுக்கு கூவுறான்டான்னு. இப்ப ரெண்டுக்கு மத்தியில ஒரு 5 டிக்கெட் நிக்குது. நெருக்கடி தானே இது, உண்மையா இல்லையாங்க? நாங்க எல்லா இடத்துலையும் பேசுற மாதிரி இங்க பேச முடியாது. சில இதை அமைதி பண்ணி தான் பேசணும். ஏன்னா 2 அமைச்சர்களை முன்னாடி வச்சுட்டு என்னங்க பேசுறது ஈஸியாங்க? நாங்க கொஞ்சம் நிதானமாக தானே பேசணும் இல்லையா? அதை தான் நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். நீங்க நியாயமா நிதானமா பேசுங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணும்னா, வெற்றி அடையணும்னா அவனுக்கு வேகம் வேணுமா, விவேகம் வேணுமா? நான் நேர வரையறை இருக்கிறதுனால சுருக்கமா பேசுகிறேன். மகாகவி பாரதியை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவன் ஒரு இறைவனிட்ட வேண்டுதல் வச்சான். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன். ஒரு பந்துக்கு வேகம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஊர்ல இப்போ நாளைக்கு IPL தொடங்க போகுது. ஃபாஸ்ட் பவுலர் வர்றாரு, பும்ரான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பந்து போட்டாருன்னா அப்படி கையை சுழட்டி போட்டாருன்னா என்ன ஸ்பீடா எகிருது சேப்பாக்கில். எகிருதா இல்லையாங்க? எங்க பெண்கள்லாம் கிரிக்கெட் பார்க்க மாட்டீங்களா? இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை கிரிக்கெட்டே தெரியாதவங்க மத்தியில் கிரிக்கெட் பேசுறது. அப்படி பந்தை சுழட்டி போட்டான்னா அந்த பந்து கூடுதல் வேகத்தில் போகிறது. இப்போ மனம் நினைப்பதை போல் உடல் இயங்கினால் அதுதான் இறைவனிடம் நாம் வேண்டுகிற வேண்டுதல். சில சமயம் நமக்கு படக்குன்னு திரும்பணும்னு தோணுது, ஆனா நம்ம திரும்பக்குள்ள அந்த ஆள் போயிடுது. அப்படின்னா எவ்வளவு ஸ்லோவா திரும்புற பாத்தீங்களா? மனசு நினைக்கிறத உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது. இது வேகம், ஸ்பீடு, விரைவு. நம்ம ஊருக்கு கேட்டா வெரசு அப்படின்வாங்க, வெரசா போ அப்படின்வாங்க. கம்பன்ல ராமனின் அம்பு போனது, தாடகையை துளைக்க போனது, அது எப்படி போச்சான்? சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் அப்படின்னா, ஒரு கற்றவர்கள் சொல் வர்ற மாதிரி, ஒரு முனிவனது சொல் வந்து சேர்ற மாதிரி, ஒரு சாப சொல் வந்தா எப்படி பாதிக்கும், அது மாதிரி வந்ததுன்றான். இப்ப வேகம் அப்படின்றது அது. விவேகம்னா என்னன்னா, இதை செய்யணுமா வேண்டாமா, செய்வது சரியா தவறா, செய்வதால் நன்மையா தீமையா, எது உகந்தது என்று பார்த்து செய்வது விவேகம். இதனால் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும், உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் சமமாக பார்க்கிற சிந்தனை இருந்தால் அது விவேகம். சரியாக பார்க்கிற எண்ணம் இருந்தால் அது விவேகம் அப்படின்னு ரெண்டு வச்சிருக்கிறாங்க. இங்க நிறைய பெண்கள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், கூட்டத்தில் சலசலன்னு பேசக்கூடாது. நான் முதலே சொல்லிடுறேன். என்னங்க, சின்னதாக கூட சலசலன்னு பேசக்கூடாது. பேசுறதெல்லாம் 9 மணிக்கு பிறகு.
ஏன்னா நிறைய பேர் இருந்தால் பேச்சு வரும். நாங்கள் ஒரு சில பெயர்களை சொன்னோம்னா நீங்கள் கை தட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சரி, கை தட்டுவீங்களே, அப்படியே டியூன் ஆகி இருக்கிறோம் நாம. அதெல்லாம் இங்கே பட்டிமன்றம்னு வந்துட்டா இதுக்குன்னு ஒரு மரபு இருக்குது. அதனால தான் பெரிய அமைச்சர்களை உட்கார்ந்து கேட்குறாங்க. நீங்களும் உள்ளே பேசாமல் உங்களுக்குள்ள சத்தங்கத்தான் இல்லாமல் இருக்கணும். நல்ல செய்திகள் இவங்க சொல்லும்போது கவனிக்கணும். செய்வீங்க தானே? இந்த கண்ட்ரோல் இருக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியமான 3 சொற்கள் நீங்க கேட்டிருக்கீங்களா? என்ன சொற்கள்? இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஆமாம்மா, ஒரு ஆள் மட்டும் கை தூக்குது. முதல்ல நீங்க செய்ய வேண்டிய கடமை. ரெண்டாவது, பொது வாழ்க்கையிலும் மேடைகளிலும் நீங்கள் காட்ட வேண்டிய கண்ணியம், கடைபிடிக்க வேண்டிய கண்ணியம். அதற்கு அடுத்தது ஒரு இயக்கமாக நீங்கள் இருக்க வேண்டிய கட்டுப்பாடு. இது மூன்றும் இருந்தால்தான் இயக்கம் வளரும். இது மூணுல ஒண்ணு குறைஞ்சாலும் அதனுடைய வேல்யூ குறைஞ்சிரும். இதை சொல்றதுக்கு எல்லாராலையும் முடியாது. ஏன்னா இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் பேச மாட்டாங்க. இப்போ நம்ம இங்க வரும்போதே வாசிக்க வேண்டிய பேர்களெல்லாம் வாசிக்க வேண்டியிருக்கா? ஏறக்குறைய ஒவ்வொரு மீட்டிங்லையும் அட்டண்டன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கா? இருக்கா இல்லையா? இப்படி எடுக்கலைன்னா 2 பேர் கோச்சுக்குவாங்க. என் பேரை விட்டுட்டாரு அமைச்சர், கோச்சுக்குவாங்கல்ல. அப்போ இத்தனையும் சேர்ந்து செய்து ஒரு இயக்கத்தை வளர்க்கும் போது இருக்கிறவர்களும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்றையும் கடைபிடித்தே ஆக வேண்டும். நீங்க வெற்றியை அடைவதற்கு என்ன வேணும்? வீரமா விவேகமான்றது அப்புறம். இந்த மூணையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா வெற்றியை சாதாரணமாக அடையலாம் இல்லையா? இதுதான் இந்த கூட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது. இப்போ இந்த கூட்டத்துல பேசுறதுக்கு 4 பேர். முதல்ல திரு அருள் பிரகாஷ் அவர்கள். அவர் பேசாத டிவியே கிடையாது, பேசாத நேரமும் கிடையாது. ராத்திரி எப்பவாவது உங்களுக்கு தூக்கம் வரலன்னு டிவி போட்டீங்கன்னா இவர் பேசிக்கிட்டு இருப்பார். எல்லாம் பேசுவார், விதவிதமா பேசுவார். காலையில எந்திரிச்சோடனே ஒரு சிந்தனை கொடுப்பார், காமெடி பேசுவார். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஆசிரியராகவும் இருக்கார். அதுவும் இந்த காலத்துல இருக்கிறதுலயே கஷ்டம் என்னன்னா ஆசிரியராக இருக்கிறது, அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்றது. இப்ப நாங்களே வந்தோடனே ஜோக் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நான் ஒன்றும் சொல்லாமலே நீங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை செய்யுங்க அதை செய்யாதீங்கன்னு சொன்னா இந்த ஆளை ஏன் கூட்டு வந்தாங்க, இந்த ஆள் என்ன ரொம்ப விவரமா பேசுறாரு, இருக்கிறதே 1 hour, இதுக்குள்ள இவ்வளவு அட்வைஸா தோணுமா இல்லையா? இப்போ மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதுல வாத்தியாரா இருக்கிறாரு. ஒரு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியில +1 +2 பயல்களுக்கு அங்க போகும்போது அவங்க பயப்படுறதுல இவர் பயப்படுறாரு.
ஏன்னா இந்த உலகத்திலேயே எதுவுமே செய்யாம சொல்லி கொடுங்கன்னு சொல்ற ஒரு கல்வி திட்டம் நம்ம வச்சிருக்கிறோம். கையை ஓங்க முடியாது, அறிவு இருக்கான்னு கேட்க முடியாது, ஆனாலும் அவன் படிக்கணும். அப்பாவும் திட்டுறதில்லை, ஆசிரியரும் திட்டுறதில்லை, இவங்க எப்படி படிப்பான் இந்த கவலையில அவர் இருக்கிறார். இதுல பரீட்சை வேற வைக்கணும். இவர் பரீட்சை நடத்தும் போது பறக்கும் படை வந்து இவர் சரியா இருக்காரான்னு கவனிக்கும், இவர் அவன் சரியா இருக்காரான்னு பார்ப்பார். இவ்வளவுக்கும் மத்தியில ஒரு ஆசிரியர் அவர் சொல்றாரு வீரம்தான். ஏன்னா அவரே வீரமா தான் டெய்லி பள்ளிக்கூடம் போக முன்னாடி கண்ணாடி நின்று வீரமாறுறா வீரமாறு பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு வீரத்தை உருவாக்கிட்டு தான் போறாரு. இந்த விவேக் ஒரு படத்துல பேசுவான்ல, ஒரு பாத்ரூம்ல போய் அழுகாத வீரமாறு, இந்த வீரம் இவரோட வேகம், வீரம்னு வந்துருச்சு. வேகம், வீரமாறுன்றது வேகம்னு வந்துருச்சு. வேகம்னு பேசுறாரு. இல்ல, வேகத்துக்கு வீரம் வேணும், வீரத்துக்கு வேகம் வேணும். அடுத்து பேசுறதுக்கு தம்பி அருண், அவர் இளைஞர், வக்கீலா இருக்கிறார், எதுல வேணாலும் சுத்தி வர்றார். இந்த வேகம்ன்ற அணியில அவர் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கு. ஒரு 2-3 பட்டிமன்றம் பேசினாரு. இதை யாரோ ஒரு பொண்ணு பார்த்து வேகமா இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிடுச்சு. பேசினது 4 பட்டிமன்றம் தான். அது டிவியில வந்தோடனே அந்த பொண்ணு வந்து நான் இவரை தான் கட்டுவேன் அப்படின்னுச்சு. சந்தோஷமா போய் அந்த பொண்ணு இன்னும் கல்வியை முடிக்கல, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை படிக்க வச்சுட்டார். அவ்வளவு சிறந்த ஒரு இளைஞர், நல்ல காமெடியா பேசுவார். அதனால இந்த அணியில இருக்கிற 2 பேரும் வேகமேன்னு பேசுறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, வேகம் இருந்தாலும் விவேகம் வேணும்னு சொல்றதுக்கு தம்பி ராகவேந்தர். இந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதுல வின்னர் இவர் தான். மேல இருக்கவங்களாம் கைதட்ட மாட்டீங்களா? ஏன் அப்படி? பார்த்துமா, உங்களுக்காக தான் அவங்க பேசுறாங்க. நீங்க கை தட்டுறது இவங்களை விட ஜாஸ்தியா இருக்கணுமா? அதுல ஒரு 2 பேர் மட்டும் உட்காந்து தட்டிட்டு இருக்கிறாங்க, மீதி பேரெல்லாம் பக்கத்துல இருக்கட்டும், நம்ம இறங்கி போயிடுவோமா? விவேகம்னு பேசுறதுக்கு ராகவேந்தர், அவர்களோடு இணைந்து பேசுவதற்கு அனுகிரகா அவர்கள், திருமதி அனுகிரகா.
அனுகிரகா இளம் பேச்சாளர் வரிசையில இன்னைக்கு முன்னணி பேச்சாளராக இருக்கிறாங்க. அவங்க கணவர் கூட வந்திருக்கிறார். அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும். தமிழ் பள்ளி வேற நடத்துறாங்க. ஒரு இளம் பாலகர்களுக்கு ஒரு பள்ளி வேற நடத்துறாங்க. நிறைய மேடைகளை அவங்கள பார்த்துருக்கலாம், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம். நல்ல பேச்சாளர். ஆக மொத்தம் 4 பேர். இப்போ தலைப்பை திரும்பவும் சொல்லிடுறேன். வெற்றியை அடைய நமக்கும் எவருக்கும் பெரிதும் உதவுவது வேகமா விவேகமா? என்னங்க நீங்க மறந்துட்டீங்களா? நான் தான் மறக்கிறேன்னு நீங்கள்மா. வேகமா விவேகமா? அப்படி சத்தமா சொன்னா தானே தெரியும். வேகமே என்ற அணி தொடங்குகிறது. எங்களது இலக்கு 9 மணிக்குள் முடிப்பது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.